வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் எங்கள் கல்யாண நாளுக்கு வந்து கரெக்டாக பதினோரு நாள் தான் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி கல்யாண நாளுக்கான ஷாப்பிங் வந்து பண்ண போகிறோம். ஏற்கனவே அனு வந்து ஆன்லைனில் நிறைய ஆர்டர் போட்டுட்டா, வீட்டுக்கு ஆன்லைன் டெலிவரி வந்த வண்ணமாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அது எங்கே? டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ரங்கநாதன் ஸ்ட்ரீட்.
ஸோ முதல் கல்யாண நாள் அப்படிங்கிறதுனால இறைவனோட அருளால், பெரியவங்க எல்லாத்தோட ஆசீர்வாதத்தால் இந்த கல்யாண நாளை நல்ல சீரும் சிறப்புமாக நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இறைவன் அதுக்கு வழிவகுப்பார். அதனால் இப்போ வந்து கல்யாண நாளோட ஷாப்பிங் அட்ராசிட்டிஸ் தான் இந்த வீடியோ. ஸோ எங்கள் கல்யாணமே வந்து ஒரு கலாட்டா கல்யாணம், நல்லா செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த கதையெல்லாம் பின்னாடி சொல்கிறோம். செம்ம ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கும் கேட்குறதுக்கு. அப்போ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போல்லாம் நினைக்கும் போது நல்லா சிரிப்பாக ஜாலியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இப்போ பிறகு சொல்கிறோம். அதனால் இப்போ இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கணும்?
ட்ரெஸ்ஸஸ் தான், ஸ்லிப்பர்ஸ்,
ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பர்ஸு, வேறு எனக்கு வந்து ஷூ வந்து ஆன்லைன் ஆர்டர் போட்டுக்கிறேன், ஸ்லிப்பர்ஸு, வேறு.
அவ்வளோதான்.
ம் சரி, அப்போ இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் நாங்கள் வந்து வாங்க போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் டைம், ரொம்ப நாள் கழித்து நான் வந்து லீவ் பண்ணியிருக்கேன், என்னைய கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி வெளியில் போய் ஷாப்பிங் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கான ஃபுல் வீடியோ தான். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. கண்டினியூஸாக எங்களோட வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஷாப்பிங்க்கு போகலாம். கிளம்பிட்ட நண்பர்களே, இப்போது நேராக டி நகர் உஸ்மான் ரோடு போகிறோம். சைட் பை சைடு வர்ற வீடியோ கிளிப்பிங்ஸ் பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சவுண்டு குழந்தைங்க வருது. காலம் மாறலாம் நம் காதல் மாறுமா, ஓ காலம் மாறலாம் நம் காதல் மாறுமா. விருமாண்டி படத்தில் அந்த ஒரு கொத்தாளத்தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது நம்ம பசுபதி நடிச்சிருப்பார்ல, அதில் சொல்லுவார் தெரியுமா கமலஹாசன் கிட்ட, கமலஹாசன் சார்கிட்ட, உனக்கும் அன்னலட்சுமியும் கல்யாணம், இதை உறுதியாக சொல்லிவிட்டேன். ஆ நாளைக்கு நல்லம்ம நாயக்கன் பஞ்சாயத்து வச்சு சொல்லி விட்றேன், நாமெல்லாம் நல்லம்ம நாயக்கன் பஞ்சாயத்துக்கு போகிறோம், உன் மேலே ஒரு தூசு போடாத, பயப்படாத, பார்த்துக்குவோம். அதை மாதிரி எங்கள் சின்னையாண்ட சொன்னார் நம்ம கல்யாணத்துக்கு. இந்த ட்ரெஸ் கொண்டு இது ரெண்டில் தான் ஒன்று செலக்ட் பண்ணும். என்ன
Cotton pant.
பீஸா டைம் ஆகுமா?
கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் சரவணா ஸ்டோர்ஸில். நான் வீட்டுக்கு போகிறோம். பா
ஹாய் சோறு.
மூணே நிமிஷத்தில் எனக்கு அந்த ரெண்டு சட்டையும் நான் எடுத்துட்டேன். ஆனால் மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட உஸ்மான் ரோட ஃபுல்லாக உள்ள கடையில தேடி இறங்கி இவளுக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே செட் ஆகலை. பொண்ணுங்களுக்கு என்னைக்கு ட்ரெஸ் ஈஸியாக செட் ஆச்சு. கடவுளே கடவுளே. நாளைக்கு இப்போ கமெண்ட் போடுவானுங்களே, ரொம்ப டாப்பிங் ரொம்ப தித்திதே வண்டி எங்கே.